இன்றைக்கி கார கொழுக்கட்டையும் கார சட்னியும் செய்யலாங்க. அது எப்படி செய்யலான்னு பார்த்துடலாங்களா? எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காய்ச்சதும் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாங்க. கடுகு பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடலை பருப்பும் போட்டுக்கலாங்க. பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இஞ்சி போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாங்க. நல்லா பொன்னிறமாயிடுச்சுங்க. இப்போ தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். தேங்காய் துருவலும் இப்போ நல்லா வந்துச்சுங்க. இப்போ இந்த அரைச்சி வச்ச பச்சரிசி மாவு ஊற்றிக்கலாம். ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சு அரைச்ச பச்சரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. கட்டி வராத அளவில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. கார கொழுக்கட்டைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. கொத்தமல்லி தூவி இறக்கிடலாங்க. இந்த கொழுக்கட்டை மாவு கொஞ்சம் ஆறணுங்க, உடனே ரெடி பண்ண முடியாது. இப்போ கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். அவ்வளோதாங்க. இப்போ கொழுக்கட்டை ரெடி பண்ண போகிறேங்க. இந்த கொழுக்கட்டையை ஒரு 10 நிமிஷம் ஸ்டீமில் வேக வச்சு எடுத்துடலாங்க. கார கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க.
கார கொழுக்கட்டைக்கு மேட்சாக கார சட்னி செய்ய போகிறேங்க. அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். நல்லெண்ணெய் ஊற்றி அதில் வெங்காயம் போட்டுக்கிட்டேங்க. தேங்காய் போட்டுக்கலாங்க. பூண்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். காஷ்மீரி சில்லியும் ரெட் சில்லியும் போட்டுருக்கேன். தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சம் புளிங்க. இது நல்லா வதக்கணும். கல் உப்பு போட்டுக்கலாங்க. இது நல்லா வதங்கின பிறகு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த கார சட்னிக்கு நம்ம ரெடி பண்ணி வச்ச மசாலாவை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாங்க. கடுகு போட்டுக்கலாங்க. உளுந்து போட்டுக்கலாங்க. கடலைப்பருப்பு, சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டுக்கலாங்க. இந்த தாளிப்பு எதுக்குன்னா கார சட்னியில் மிக்ஸ் பண்ண போகிறோங்க.
இந்த கார கொழுக்கட்டையும் கார சட்னியும் பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். ரொம்ப டேஸ்டியான டிஷ் இது. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். உங்கள் கிச்சன்லேயே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மாத்திரம் மறந்துடாதீங்க. அடுத்த சமையல் நிகழ்ச்சியில் உங்களை பார்க்குறேங்க.